Hello guys, Mahesh GK Mahesh YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு சிறு கதை சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். அது ஒரு சின்ன கதை தான், கேளுங்க சரிங்களா? இன்னும் அது கற்பனை கதை இல்லை, உண்மை கதை, நடந்த கதை, வாழ்க்கையில் ஜெயிச்ச கதை சரிங்களா? ஒரு சின்ன பொண்ணு, அவள் பேர் மாரி. அவளுக்கு யாரும் இல்லை. மாரி சின்ன வயசில் இருந்தே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறா. ஹாஸ்டலில் எல்லாருக்கும் வேலை, படிப்பு, விளையாட்டு எல்லாம் இருக்கும். ஹாஸ்டலில் படித்த எல்லாருமே அவரவருக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணுவாங்க. மாரியும் அப்படி தான். ஆனால் சோம்பேறித்தனம் உண்டு. கொடுத்த வேலையை லேட்டாக தான் முடிப்பான். இப்படி நாட்கள் கடந்தன. எல்லோரும் நல்லா படிப்பாங்க. மாரியும் கொஞ்சம் சுமாராக தான். ஸ்கூலில் ஒரு நாள் மார்க் எடுக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க. மாரியும் பார்க்குறான், நம்மளும் பரிசு வாங்கினா எப்படி இருக்கும் மனசுக்குள்ளே நினைக்கிறான். அப்போ நம்மளும் பரிசு வாங்க என்ன பண்ணணும்னு யோசிக்கிறான். ஏன்னா மாரி சோம்பேறித்தனம் பண்ணுவாள், மார்க்கும் சுமாராக தான் எடுப்பாள். ஆனாலும் மாரி நம்மளும் எப்படியாவது கண்டிப்பாக பரிசு வாங்கணும்னு எண்ணம் வந்து கொண்டே இருக்குது. மாரிக்கு 10ஆம் வகுப்பு படிக்கும்போது இந்த வாட்டி எப்படியாவது நான் பரிசு வாங்கணும் படிக்கிறா. மாரிக்கு 10ஆம் வகுப்பில் பிடிச்ச பாடம் கணிதம் மட்டும்தான். ஆனால் பிடிக்காத பாடம் அறிவியல். 10ஆம் வகுப்பு ஆண்டு இறுதித் தேர்வு வருது. தேர்வுக்கு ரெடி ஆகிறா. எல்லா பாடமும் முயற்சி பண்ணி படிக்கிறா. ஆனால் கணித பாடம் மட்டும் கண் முழிச்சு இருந்து கணக்கு போட்டு பார்த்துட்டு படிச்சுட்டு தேர்வும் எழுதுகிறா. எல்லா பாடமும் தேர்வு எழுதி முடிச்சுட்டு ஸ்கூலில் லீவு விடுறாங்க. ஹாஸ்டலில் லீவும் கொடுக்குறாங்க. மாரி சந்தோஷமாக இருக்கா. லீவுக்கு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறா. லீவு நல்லா என்ஜாய் பண்ணுறா. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் 10ஆம் வகுப்பு மார்க் ரிசல்ட்டு. அதில் மாரி எல்லா பாடத்துலேயும் சுமாரான மார்க்கு தான். எந்த பாடத்தில் கண் முழிச்சு படித்தாலோ அந்த பாடத்தில் மார்க்கு குறைவு. எந்த பாடம் அவளுக்கு பிடிக்காதோ அதில் மார்க்கு 100க்கு 100 செண்டம். ஆச்சரியப்பட்டா மாரி. லீவு முடிகிறது. ஸ்கூலில் தொடங்குது. மாரி ஸ்கூலுக்கு போகிறா. மாரி ஏதோ கவலையில் இருக்கா. பிடிச்ச பாடத்தில் மார்க் இல்லை என சோகம். பரிசு கிடைக்காது என்ற எண்ணம். 11ஆம் வகுப்பு போகிறா. நாட்கள் செல்கிறது. ஸ்கூலில் சின்ன விழா நடக்குது. நல்ல மார்க் எடுத்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்க போகிறாங்க. மாரி இன்னும் சோகத்தில் இருக்கா. நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகள் பரிசு மேடையில் வாங்கிட்டு போகிறாங்க. மாரி நமக்கு கிடைக்காது, நம்ம ஒரு பாடத்தில் தான் மார்க்கு நல்லா எடுத்திருக்கோம், அடுத்த வாட்டி பரிசு வாங்கணும் என யோசிச்சுட்டு கை தட்டிட்டு இருக்கா. மேடையில் மாரின்னு பெயர் வாசிக்கிறாங்க. வேறு சிந்தனையில் இருக்கா. பக்கத்தில் இருந்த தோழி மாரி மாரின்னு கூப்பிடுறா. மாரி சொல்லு என்ன அப்படின்னு கேட்குறா. உன்னை கூப்பிட்றாங்க கேட்கலையா அப்படின்னு தோழி கேட்குறா. மாரி ஆச்சரியத்தோட என்னையவா அப்படின்னு கேட்குறா. ஆமாடி உன்னைத்தான். மாரி முகம் மலர்ந்தது. உடனே துள்ளி குதித்து ஓடினாள் மேடைக்கு.
மேடையில் பரிசு வாங்கினாள். அளவில்லா சந்தோஷம். எல்லாரும் மாரிக்கு கை தட்டுறாங்க. மேடையில் ஆனந்த கண்ணீரோடு பார்க்கிறாள். கனவு கண்டாள். அது ஒரு நாள் நினைவாகும் என்பதை உணர்ந்தாள். வாழ்க்கை மாரிக்கு புரிய வச்சது. எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எது நடந்தாலும் எது வந்தாலும் பார்த்துக்கணும். தோல்வியோ வெற்றியோ எதுனாலும் ஏற்றுக்கணும். நம்ம கடமையை நம்ம செய்யணும். குறிக்கோள் கொண்டு நடந்தாள் மாரி. கனவு காணுங்கள். உங்கள் கனவு நினைவாகும். மாரி முயற்சி எடுத்தாள். படிப்பில் வெற்றி பெற்றாள். வாழ்க்கை அழகை ரசித்தாள். மாரி கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.